ओम शांति। अब लगन की अग्नि को प्रज्वलित कर yog को ज्वाला रूप बनाओ। இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். अभी निर्भय ज्वालामुखी बन प्रकृति और आत्माओं के अंदर जो तमोगुण है उसे भस्म करो. இப்போது பயமற்ற எரிமலையாகி இயற்கை மற்றும் ஆத்மாக்களுக்குள் இருக்கக்கூடிய தமோ குணத்தினை பஸ்மமாக்குங்கள். तपस्या अर्थात ज्वाला स्वरूप याद, इस याद द्वारा ही माया व प्रकृति का विकराल रूप शीतल हो जाएगा. தவம் என்றாலே ஜுவாலை சொரூபமான நினைவு. இந்த நினைவின் மூலமாகத்தான் மாயை மற்றும் இயற்கையின் பயங்கரமான ரூபம் குளிர்ச்சியடையும். आपका तीसरा नेत्र ज्वालामुखी नेत्र माया को शक्तिहीन कर देगा. உங்களது மூன்றாவது கண் எரிமலை போன்ற கண் மாயாவை சக்தி இழக்கச் செய்துவிடும். ஓம் சாந்தி.